மோசடி புகாரில் சிக்கிய பிரபல PROTAXI நிறுவனம் அதிக வருமானம் தருவதாக ஆசை வார்த்தை கூறி மோசடி செய்த கால் டாக்ஸி நிறுவனத்தின் மீது புகார் அளித்துள்ளனர்.
கோவையில் புதியதாக தொடங்கப்பட்ட B N J profile supplies private limited PROTAXI நிறுவனம் கவர்ச்சியான விளம்பரங்களை சமூக வலைதளங்களில் கொடுத்து கால் டாக்ஸி ஓட்டுநர்களை தங்களது நிறுவனத்தில் ஒப்பந்தத்தின்படி அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மாத தொகையினை கொடுக்காமல் பல லட்சங்களுக்கு மோசடி செய்துவிட்டனர் என்று வழக்கறிஞர் சார்லஸ் மற்றும் வழக்கறிஞர் ஸ்ரீமதி ஆகியோருடன் பாதிக்கப்பட்ட இருபதுக்கும் மேற்பட்ட கால் டாக்ஸி ஓட்டுநர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். அந்த மனுவில் கோவையை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வரும் B N J profile supplies private limited PROTAXI என்ற கால் டாக்ஸி நிறுவனம் சொந்த ஊர் வைத்திருப்பவர்களை தங்களது பிசிக்கல் லீஸ் அக்ரிமெண்ட் மூலம் இணைத்து கொண்டால் மாதம் எழுபதாயிரம் ரூபாய் கொடுக்கிறோம் என்று கவர்ச்சியான விளம்பரங்களை நம்பி நாங்கள் அந்த நிறுவனத்தை அணுகி ஒப்பந்தம் செய்து கொண்டோம். மேலும் நிறுவனத்திடம் வைப்பு தொகையாக இருபத்தைந்தாயிரம் முன்பணமாக செலுத்த வேண்டும் என்று கூறினார்கள். முதல் தவணையாக ஜிபே மூலம் அவர்கள் கூறியபடி எங்களுக்கு ஒப்பந்தத்தின்படி மாதம் எழுபதாயிரம் ரூபாய் தரவில்லை என்றும் எங்கள் மூலம் அவர்கள் லட்சக்கணக்கில் வருமானம் ஈட்டிய அவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் அனுப்பி இணைத்து கொண்டதாகவும் குறிப்பிட்டிருந்தனர். இது குறித்து வழக்கறிஞர் சார்லஸ் கூறும்போது, ஒப்பந்த பணத்தை கேட்கச் சென்றபோது தங்களை அடியாட்களை வைத்து கொலை செய்து விடுவோம் என்று மிரட்டுகிறார்கள் என்று செய்தியாளர்களிடம் தெரிவித்தனர்.
கிட்டத்தட்ட ஐம்பது லட்ச ரூபாய்க்கு மேலே எல்லாருக்கும் தர வேண்டியிருக்கு. இங்கே இருக்கிறவங்களுக்கு மட்டுமே ஒரு இருபத்தி இருபத்தஞ்சு லட்ச ரூபா பக்கம் வர வேண்டியிருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஒன்னே கால் லட்சத்துக்கு மேலே வர வேண்டியிருக்கு. எல்லாரும் மூணு நாலு மாதம் அவங்ககிட்ட வண்டி போட்டு டியூ கட்ட முடியாமல் குடும்பம் நடத்த முடியாமல் ரொம்ப சிக்கலில் தான் இருக்கும். ஸோ அதுக்கு ஏதோ ஒரு தீர்வு கிடைக்கணும்னு தான் இங்கே வந்திருக்கோம். இது மூலிமா
மொத்தம் எத்தனை தொகை அமௌண்ட் எல்லாம் சேர்த்து மொத்தம் எவ்வளோ சுமார் எவ்வளோ வரும்?
மொத்தம் ஐம்பது அறுபது லட்ச ரூபாய்க்கு மேலே அவங்க கொடுக்க வேண்டியிருக்கு. அவங்க வந்து இப்போ கடைசியில் ஆறு மாதம் கழிச்சு கொடுப்போம், அது என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோதான் கொடுப்போம், அது வாங்கி இஷ்டம்னா இங்கே இங்கே இருந்து கையெழுத்து போட்டு கொடுத்துருப்பாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு நாங்கள் யாரும் ஒத்துழைக்கல. ஏன்னா எங்கள் உழைப்பும் போயிருக்கு, எங்கள் வண்டி அவங்க கிட்ட இருந்திருக்கு. இதில் நிறைய வண்டியை கொண்டு போய் நிறைய மிஸ்யூஸும் பண்ணிட்டாங்க.